Toss win by Kattakudi Sports Club, choice court. இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்க ஜாம்பவான் ஓடை திரு பாலமுருகன் அவர்களையும், பட்டுக்கோட்டை AS Pratap கண்டியர் அவர்களையும், ஜாம்பவான் ஓடை கார்த்திக் அவர்களையும், பட்டுக்கோட்டை சமூக ஆர்வலர் ராஜபிரபு அவர்களையும், மாவீரன் மாஸ்கோ பாசறை பட்டுக்கோட்டை ER Kumaran சேனாதிபதியார் அவர்களையும், LS Adheeswaran Amdapatti அவர்களையும், கரம்பைய மணி அவர்களையும்
இந்த போட்டியை வைப்பதற்காக ஜாம்பவானோடை பாலமுருகன் அவர்களையும், பட்டுக்கோட்டை AS Pratap கண்டீர் அவர்களையும், ஜாம்பவானோடை கார்த்திக் அவர்களையும், பட்டுக்கோட்டை சமூக ஆர்வலர் ராஜபிரபு மாவீரன் மாஸ்கோ பாசறை பட்டுக்கோட்டை அவர்களையும், இன்ஜினியர் குமணன் அவர்களையும், சேனாதிபதியார் அவர்களையும், LS ஆதி மதுரையர் அவர்களையும், கரம்பைய மணி அவர்களையும், ஜாம்பவானோடை பாலா கார்த்திக் சரவணன் ரவி அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணிவன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஆட்டத்தை துவங்கி
கடுமையான போட்டி, நைட்டே பார்த்துருப்பீங்க, சரியான போட்டி. மீண்டும் அதே களத்தில் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தொன்றாம்பட்டு அணியினரும். அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் வாகைசூடு வேங்கைகள் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு காலதாமதமும் ஏற்படுத்தக்கூடாது. அனல் பறக்கும் போட்டி கட்டக்குடியா தொன்றாம்பட்டா? என்ன ஒரு ஆட்டம்! தொன்றாம்பட்டா. தஞ்சை மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? கடுமையான போட்டி. தலை சிறந்த வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றனர். தொன்றாம்பட்டா கட்டக்குடியா, திருவாரூரா தஞ்சையா?
Point Kattakudi sports club. Kattakudi 3.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் அவர்களையும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என நாச்சியார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Each one point.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் மற்றும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என
Nice tackle point Thondrampattu.
Nachiyar நலசங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
Raider out. Thondrampattu 2 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் 4 வெற்றி புள்ளிகள்.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா? அனல் பறக்கும் போட்டி. ஆகா.
2 வெற்றி புள்ளிகள் Thondrampattu. Time out Thondrampattu. First half first time out. Thondrampattu 4, Kattakudi 4. சம புள்ளிகள். First half first time out Thondrampattu. Bonus Kattakudi.
Thanjai மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் தொன்றாம்பட்டா, திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியா? கடுமையான அனல் பறக்கும் போட்டி. தொன்றாம்பட்டு தொட்டுப்பார், கட்டக்குடி மோதிப்பார். சரியான போட்டி. தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
Kattakudi 6 புள்ளிகள், தொன்றாம்பட்டு 4. Third raid Thondrampattu, do or die.
Point Kattakudi. Kattakudi Kattakudi 8 வெற்றி புள்ளிகள், தொன்றாம்பட்டு 4.
சிறப்பான ஒரு ஆட்டம். கட்டக்குடியா தொன்றாம்பட்டா? விழா மேடைக்கு வரும் பாதையில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் விழா மேடைக்கு வரும் பகுதியில் வைக்கப்பட்டிருக்க வாகனங்களை வடக்கு பகுதிக்கு மாற்றி நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஜெனரேட்டர் சைடு உள்ள வாகனங்களை பார்வையாளர்கள் வடக்கு பகுதியில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
First time out Kattakudi. Kattakudi 8, Thondrampattu 5.
விழா மேடைக்கு வருகை தரும் பாதையில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். விழா மேடைக்கு வரும் வழியில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raider out point Kattakudi.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா? கடுமையான போட்டி.
கட்டக்குடி 11, தொன்ராம்பட்டு 5.
இரு அணியினரும் சிறப்பான முறையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். ஆகா, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கட்டக்குடி. தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கட்டக்குடி 17, தொன்ராம்பட்டு 5.
பாயிண்ட் தொன்றாம்பட்டு. கட்டக்குடியா தொன்றாம்பட்டா? தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம்.
First half over. Kattakudi 17, தொன்ராம்பட்டு 6.
தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம் நாச்சியார் நலசங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது விளையாடி கொண்டிருக்க அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அங்க முன்னாடி பார்வையாளர்கள் பெண்கள் தயவுசெய்து இந்த பக்கம் வந்து உட்காருங்க, சேர் இருக்கு, வாங்க வந்து உட்காந்துங்க, உட்காந்து உட்கார்ந்து பாருங்க.
பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேற்கு பகுதிகளில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியில் உள்ள இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Nice tackle point Thondrampattu. Thondrampattu 7, Kattakudi 20.
5 points. Kattakudi 5 points. Second half first time out Thondrampattu.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் club.
Kattakudi 27, Thondrampattu 7. Second half first time out Thondrampattu. Thondrampattu 7, Kattakudi 27. அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய வாகை சூடு வேங்கை தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். வாகை சூடு வேங்கை பேரை தயார் நிலையில் இருக்கும். 3 point. Nice right Kattakudi. Kattakudi sports club 32 வெற்றி புள்ளிகள், தொன்றாம்பட்டு 7 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர்கிறது. One touch point Kattakudi. கடைசி 5 நிமிடம், ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய வாகைசூடு வேங்கை தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். கடைசி 5 நிமிடம், ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
தொன்றாம்பட்டு 2 time out over. Kattakudi 36, Thondrampattu 7, 8. கடைசி 4 நிமிடங்கள். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடங்கள். கட்டக்குடி 37, தொன்றாம்பட்டு 8. அணி வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்கள் சாப்பிடும் இடத்திற்கு செல்லலாம். பாயிண்ட் தொன்றாம்பட்டு. கடைசி 3 நிமிடம். கட்டக்குடி 39, தொன்றாம்பட்டு 9.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கொண்டாட்டிக்காடு கார்த்திக் எங்க இருந்தாலும் மைக்கு பெல்ட் எடுத்துக்கோங்கப்பா. கார்த்திக் கார்த்திக் ராஜாங்க. கடைசி 2 நிமிடம்.
ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடங்கள்.
4 points. Nice right. Kattakudi. Kattakudi 44, Thondrampattu 10. Match over. Match win by Kattakudi sports club.
தற்போது.